வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். பஸ் நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த பயணியை சோதனை செய்வது போல் நடித்து அவரின் பாக்கெட்டில் இருந்த பணத்தை திருடிச் சென்ற போலீஸ் அதிகாரி போலீசாரால் கைது. பஸ் நிறுத்துமிடத்தில் நின்று கொண்டிருந்த பயணியை சோதனைக்கு உட்படுத்துதல் எனும் பெயரில் அவருடைய மேற்சட்டை பையிலிருந்து 21,540 ரூபாவை களவாடினார் என்ற குற்றச்சாட்டில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் தெனியாய போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த போலீஸ் சார்ஜென்ட் இரவு ரோந்து சேவையில் ஈடுபட்டிருந்த போது பஸ் நிறுத்துமிடத்தில் நின்றிருந்த நபரை சந்தேகத்தின் பேரில் சோதனைக்கு உட்படுத்தியுள்ளார். அவ்வாறு உடல் உடைமை சோதனை மேற்கொண்ட போலீஸ் சார்ஜென்ட் அங்கிருந்து கிளம்பிவிட்டார். பின்னர் தன்னுடைய மேற்சட்டை பொக்கெட்டை தட்டி பார்த்த பயணிக்கு அதிர்ச்சி அளித்தது. தான் வைத்திருந்த பணம் காணாமல் போனதை உணர்ந்த அந்த பயணி தெனியாய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். அந்த முறைப்பாட்டுக்கு அமைய அன்றைய தினம் இரவு ரோந்து சேவையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் சார்ஜென்ட் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்தும் பிரேக்கிங் செய்திகளுடன் நன்றி.